என் தங்க பிள்ளையே படுக்கை அருகே மறைந்த அந்த ரகசிய பாத்திரம் உன் கனவுகளை எப்போது நிறைவேற்றும் என்று யோசித்தாயா நீ இன்னும் உணர்ந்திருக்கவில்லை ஆனால் அந்த பாத்திரம் சாதாரண பொருள் அல்ல அது உன் வாழ்க்கையின் அதிசயங்களை உருவாக்கும் ஒரு ரகசிய சக்தியுள்ள கருவி அது உன் மனதில் இருக்கும் எதிர்பார்ப்புகளை கனவுகளை ஆசைகள் அனைத்தையும் செயல்படுத்தும் திறன் கொண்டது என் தங்கமே நீ அந்த பாத்திரத்தை படுக்கை அருகே வைக்கும் போது உன் மனதில் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும் நீ மனதில் உறுதியுடன் நம்பிக்கையுடனும் அன்புடனும் இருக்கும்போது அந்த பாத்திரம் உன் கனவுகளை உருவாக்கும் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை நிகழ்த்தும் உன் மனதில் இருந்த சந்தேகங்கள் பயங்கள் கவலைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி செல்வம் வளம் அமைதி வெற்றி ஆகியவற்றை நிரப்பும் நீ இன்று இரவு அந்த ரகசிய பாத்திரத்தை வைக்கும்போது உன் மனதில் நான் நம்பிக்கையுடன் இதை செய்கிறேன் என் கனவுகள் நிறைவேறும் என்ற உறுதியுடன் இருக்க வேண்டும் அது மட்டுமே இந்த செயலின் சக்தியை உறுதிப்படுத்தும் வழி நீ அதை சாதாரண பாத்திரம் என்று நினைத்தால் அதன் சக்தி உன்னோடு இணையாது ஆனால் உண்மையான நம்பிக்கையுடன் மனத்தில் முழுமையான உறுதியுடன் இணைத்தால் அது உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும் என் தங்க பிள்ளையே அந்த பாத்திரம் வைக்கப்பட்ட இடம் முக்கியம் படுக்கை அருகே வைக்கப்பட்டால் அது உன் மனதின் ஆழங்களில் இருக்கும் ஆசைகளை நேரடியாக பாதிக்கும் உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இணைந்தால் இந்த அதிசயம் உடனே நிகழும் உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்கள் அன்பர்சீன் ப்ராஸ்பெரிட்டி அன்எக்ஸ்பெக்டட் ஹாப்பினஸ் ஆல் ஆஃப் தீஸ் உன் மனதை மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் நிரப்பும் நீ இதை செய்யும்போது உன் மனதில் அமைதி நம்பிக்கை உறுதி சந்தோஷம் ஆகியவை நிரம்ப வேண்டும் உன் மனம் முழுமையாக இணைந்தால் அந்த இரகசிய பாத்திரம் உன் கனவுகளை நிகழ்த்தும் சக்தியுடன் இருக்கும் உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் விரைவாகவும் நிகழும் உன் மனதில் இருந்த கவலை சோகங்கள் பிரச்சனைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் மகிழ்ச்சியுடன் நிரம்பும் நீ எதிர்பாராத சந்தோஷங்கள் உன் வாழ்க்கைக்கு வந்து சேரும் உன் குடும்ப உறுப்பினர்கள் அந்த மகிழ்ச்சியை உணர்வார்கள் உன் வீட்டில் நடக்கும் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக விரைவில் வெளிப்படும் என் தங்கமே நீ இந்த பாத்திரத்தை வைக்கும் போது உன் மனதில் நான் நம்பிக்கையுடன் இதை செய்கிறேன் என் குடும்பத்தில் செல்வம் வளம் மற்றும் மகிழ்ச்சி பெருகும் என்ற உறுதியுடன் இருக்க வேண்டும் இதுதான் இந்த செயலின் சக்தியை உறுதிப்படுத்தும் வழி நீ அதை சாதாரண பாத்திரம் என்று நினைத்தால் அதன் சக்தி உன்னோடு இணையாது ஆனால் நம்பிக்கையுடன் மனதில் முழுமையான உறுதியுடன் இணைத்தால் அது உன் குடும்பத்தின் வாழ்வில் அற்புத மாற்றங்களை கொண்டு வரும் உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்களை நீ உடனே உணர ஆரம்பிப்பாய் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும் உன் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் பரிமாறிக் கொள்வார்கள் உன் வீட்டில் நடக்கும் செல்வம் மற்றும் வளம் உன் எதிர்பார்ப்புகளை கடந்தும் நிறைவேறும் நீ இன்று இரவு படுக்கை அருகே வைக்கும் அந்த ரகசிய பாத்திரம் உன் குடும்ப உறவுகளில் அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும் உன் கணவன் பிள்ளைகள் பெற்றோர் அனைவரும் இந்த சக்தியை உணர்வார்கள் அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அமைதியுடன் வாழ்ந்தால் உன் வீட்டில் வளம் செல்வம் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும் நீ இதை உணர்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுத்தினால் உன் வீட்டில் நடக்கும் அதிசயங்களை நீ உடனே காண ஆரம்பிப்பாய் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக நிரம்பும் உன் மனதில் இருந்த கவலைகள் சோகங்கள் பிரச்சனைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வாழ்க்கையின் ஒளியை அதிகரிக்கும் என் தங்க பிள்ளையே நீ படுக்கை அருகே வைக்கும் அந்த இரகசிய பாத்திரம் உன் வீட்டின் சக்தியை மாற்றி செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றை கொண்டு வரும் நீ அதை நம்பி வைக்க வேண்டும் உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் உடனே உன் வீட்டில் வெளிப்படும் நீ இன்று இரவு இதை செய்கிறாய் என்றால் நாளை உன் வீட்டில் செல்வம் பெருகும் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும் உன் குடும்ப உறவுகள் பெருமையுடன் மகிழ்ச்சியடைய அவர்கள் உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமானதாக இருக்கும் என் தங்க பிள்ளையே நீ இந்த செயலின் மூலம் உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும் அந்த நம்பிக்கை உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை உருவாக்கும் உன் வீட்டில் எதிர்பாராத செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆல் ஆஃப் தீஸ் நேரடியாக வெளிப்படும் நீ இன்று இரவு படுக்கை அருகே வைக்கும் அந்த ரகசிய பாத்திரம் உன் வீட்டின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது நீ அதை நம்பி வைப்பதால் உன் வீட்டில் நடக்கும் செல்வம் வளம் மற்றும் மகிழ்ச்சியை நீ உடனே காண ஆரம்பிப்பாய் இந்த அதிசயம் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டு வரும் என் தங்கமே நீ இந்த பாத்திரத்தை வைக்கும் போது உன் மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் உறுதியுடன் அன்புடன் இருக்க வேண்டும் உன் மனம் உறுதியுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் முழுமையாக உன் வீட்டில் வெளிப்படும் என் தங்க பிள்ளையே படுக்கை அருகே மறைந்த அந்த இரகசிய பாத்திரம் உன் வீட்டின் சக்தியை மாற்றும் என்பது உண்மையானது நீ இதை சாதாரண பொருள் என்று நினைத்தால் அதன் சக்தியை முழுமையாக உணர முடியாது ஆனால் நம்பிக்கையுடன் வைக்கும் போது அது உன் வாழ்க்கையில் அதிசயங்களை உருவாக்கும் இந்த பாத்திரம் உன் கனவுகளை விருப்பங்களை எதிர்பார்ப்புகளை நேரடியாக உணர்ந்து செயல்படுத்தும் திறன் கொண்டது நீ இன்று இரவு அந்த பாத்திரத்தை வைக்கும் போது உன் மனதில் உறுதியும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும் மனதில் நம்பிக்கை இருந்தால் பாத்திரம் உன் குடும்பத்தின் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை நிகழ்த்தும் உன் மனதில் இருந்த சந்தேகங்கள் பயங்கள் கவலைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வாழ்க்கையில் செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி வெற்றி ஆகியவற்றை நிரப்பும் இந்த ரகசிய பாத்திரத்தின் சக்தி உன் வீட்டின் ஒவ்வொரு மூளைக்கும உன் குடும்ப உறவுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் உன் கணவன் பிள்ளைகள் பெற்றோர் ஆல் ஆஃப் தீஸ் இந்த சக்தியினை அனுபவிப்பார்கள் அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்ந்தால் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும் நீ இதை செய்யும் போது உன் மனதில் நான் நம்பிக்கையுடன் இதை செய்கிறேன் என் கனவுகள் நிறைவேறும் என்ற உறுதியுடன் இருக்க வேண்டும் இதுதான் இந்த செயலின் சக்தியை உறுதிப்படுத்தும் வழி நீ அதை சாதாரண பாத்திரம் என்று நினைத்தால் அதன் சக்தி உன்னோடு இணையாது ஆனால் நம்பிக்கையுடன் மனத்தில் முழுமையான உறுதியுடன் இணைத்தால் அது உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும் என் தங்கமே இந்த பாத்திரம் உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து வேலை செய்யும் உன் மனதில் இருந்த சந்தேகங்கள் பயங்கள் கவலைகள் அனைத்தும் நீங்கும் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி வெற்றி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக நிரம்பும் இந்த சக்தி உன் குடும்பத்தில் நிகழும் சிறிய சந்தோஷங்களைத் தொடங்கி பெரிய மகிழ்ச்சியாக வளர்க்கும் நீ இதை செய்யும்போது உன் மனதில் அமைதி நம்பிக்கை உறுதி சந்தோஷம் ஆகியவை நிரம்ப வேண்டும் உன் மனம் முழுமையாக இணைந்தால் அந்த இரகசிய பாத்திரம் உன் கனவுகளை நிகழ்த்தும் சக்தியுடன் இருக்கும் உன் குடும்பத்தில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவும் விரைவாகவும் நிகழும் உன் மனதில் இருந்த கவலை சோகங்கள் பிரச்சனைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் மகிழ்ச்சியுடன் நிரம்பும் நீ எதிர்பாராத சந்தோஷங்கள் உன் வீட்டிற்கு வந்து சேரும் உன் குடும்ப உறுப்பினர்கள் அந்த மகிழ்ச்சியை உணர்வார்கள் உன் வீட்டில் நடக்கும் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக விரைவில் வெளிப்படும் நீ இன்ற இரவு படுக்கை அருகே வைக்கும் அந்த ரகசிய பாத்திரம் உன் குடும்ப உறவுகளில் அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும் உன் கணவன் பிள்ளைகள் பெற்றோர் அனைவரும் இந்த சக்தியை உணர்வார்கள் அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் அமைதியுடன் வாழ்ந்தால் உன் வீட்டில் வளம் செல்வம் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும் நீ இதை உணர்ந்து நம்பிக்கையுடன் செயல்படுத்தினால் உன் வீட்டில் நடக்கும் அதிசயங்களை நீ உடனே காண ஆரம்பிப்பாய் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி ஆல் ஆஃப் தீஸ் முழுமையாக நிரம்பும் உன் மனதில் இருந்த கவலைகள் சோகங்கள் பிரச்சனைகள் ஆல் ஆஃப் தீஸ் கரைந்து போய் உன் வாழ்க்கையின் ஒளியை அதிகரிக்கும் என் தங்க பிள்ளையே நீ படுக்கை அருகே வைக்கும் அந்த ரகசிய பாத்திரம் உன் வீட்டின் சக்தியை மாற்றி செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆகியவற்றை கொண்டு வரும் நீ அதை நம்பி வைக்க வேண்டும் உன் மனம் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் உடனே உன் வீட்டில் வெளிப்படும் நீ இன்று இரவு இதை செய்கிறாய் என்றால் நாளை உன் வீட்டில் செல்வம் பெருகும் உன் மனம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரம்பும் உன் குடும்ப உறவுகள் பெருமையுடன் மகிழ்ச்சியடைய அவர்கள் உன் வீட்டில் நடக்கும் மாற்றங்கள் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமானதாக இருக்கும் என் தங்க பிள்ளையே நீ இந்த செயலின் மூலம் உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கும் அந்த நம்பிக்கை உன் வீட்டின் சக்தியுடன் இணைந்து அதிசயங்களை உருவாக்கும் உன் வீட்டில் எதிர்பாராத செல்வம் வளம் மகிழ்ச்சி அமைதி ஆல் ஆஃப் தீஸ் நேரடியாக வெளிப்படும் நீ இன்று இரவு படுக்கை அருகே வைக்கும் அந்த ரகசிய பாத்திரம் உன் வீட்டின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியுடன் உள்ளது நீ அதை நம்பி வைப்பதால் உன் வீட்டில் நடக்கும் செல்வம் வளம் மற்றும் மகிழ்ச்சியை நீ உடனே காண ஆரம்பிப்பாய் இந்த அதிசயம் உன் வீட்டில் செல்வம் வளம் அமைதி மகிழ்ச்சி மற்றும் வெற்றி ஆகியவற்றை கொண்டு வரும் என் தங்கமே நீ இந்த பாத்திரத்தை வைக்கும் போது உன் மனதை திறந்து வைத்து நம்பிக்கையுடன் உறுதியுடன் அன்புடன் இருக்க வேண்டும் உன் மனம் உறுதியுடனும் அமைதியுடனும் இருக்கும்போது இந்த அதிசயம் முழுமையாக உன் வீட்டில் வெளிப்படும் இந்த இரகசிய பாத்திரம் உன் கனவுகளை நிறைவேற்றும் சக்தியுடன் உள்ளது என்பதை நீ உணர்ந்தால் உன் மனதில் ஏற்பட்ட பயங்கள் சந்தேகங்கள் அனைத்தும் நீங்கி உறுதி மற்றும் நம்பிக்கை வளர்ந்து வரும் உன் கனவுகள் விரைவில் முன்னேறும் உன் குடும்பத்தின் செல்வம் பெருகும் உன் வீட்டில் அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிரம்பும்